Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பற்கள் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு இதில் ஒன்றுதான் காரணமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பற்கள் மஞ்சள் நிறத்தில் என்பது மிகவும் அசௌகரியமான ஒரு விஷயம். பற்கள் மஞ்சள் நிறத்தில் இருப்பதால் மக்கள் தங்கள் புன்னகையை கூட மறைக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. மஞ்சள் நிறத்தின் முக்கிய காரணங்களை புரிந்து கொள்வது இந்த கவலையை தடுப்பதற்கும் அதனை சரி செய்வதற்கும் முதல் படியாகும். பற்களின் பற்சிப்பி இயற்கையாகவே வெள்ளை நிறத்தில் இருந்தாலும் பல காரணிகள் காலப்போக்கில் பற்களில் மஞ்சள் நிற கரையை ஏற்படுத்தும். நமது பற்களின் பாதுகாப்பு வெளிப்புற அடுக்கான பற்சிப்பியில் நுண்ணிய துளைகள் உள்ளன. அவை நிறமிகள் சிக்கிக்கொள்ள அனுமதிக்கின்றன. இது காலப்போக்கில் நிறமாற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த பற்சிப்பி கரை, நிறமாற்றம் போன்றவற்றால் பற்கள் மந்தமான மஞ்சள் பழுப்பு நிறத்தில் தோன்றும். கூடுதலாக பற்சிப்பி இயற்கையாகவே மெல்லியதாகி வயதுக்கு ஏற்ப மிகவும் வெளிப்படையாக மாறும்போது டென்டினின் மஞ்சள் நிற அடுக்கு அதிகமாக தெரியும். இது ஒட்டுமொத்த மஞ்சள் நிற விளைவுக்கும் பங்களிக்கும். பற்கள் மஞ்சள் நிறத்தில் மாற பொதுவான காரணம் என்னவென்று இப்போது வாங்க தொடர்ந்து பார்க்கலாங்க. தொடர்ந்து பல் துலக்காமலோ அல்லது ஃப்ளோஸ் செய்ய தவறினால் பற்களில் ஒட்டும் தகடு தொடர்ந்து உருவாகிறது. பற்களில் பிளேக் இருப்பதால் அது டார்டர் எனப்படும் கால்சிஃபைட் படிவுகளாக கடினமாகிறது. பிளேக் கட்டமைத்தல் மற்றும் டார்டர் ஆகிய இரண்டுமே உணவுப் பொருட்களில் இருந்தும் பாக்டீரியாவில் இருந்து வரும் கழிவுப் பொருட்களில் இருந்தும் கரை படிந்து பற்கள் கரைப்படுதல் மற்றும் நிறமாற்றம் ஏற்பட அனுமதிக்கிறது. சரியான பேஸ்ட் மற்றும் பல் துலக்குதலை பயன்படுத்தி தினமும் இரண்டு முறை பல் துலக்கினால், நல்ல ஒரு வாய்வழி சுகாதாரத்தை பின்பற்றினால், மவுத் வாஷ்களை பின்பற்றினால் நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சில கலர் சேர்க்கப்பட்ட உணவுகள் பற்களின் நிறமாற்றம் மற்றும் பற்கள் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு காரணமாக இருக்கும். அவை அமிலங்களால் பற்களை கரைப்படுத்தும், பற்சிப்பியை அரிக்கும். காஃபி, டீ போன்றவை கரைகளை ஏற்படுத்தும் மிகவும் பொதுவான அன்றாட உணவுகளின் முக்கியமாகும். அதே சமயம் ஒயின் கூட பற்களை மஞ்சள் நிறமாக மாற்றும் என சொல்லப்படுகிறது. போதுமான வாய்வழி சுகாதாரம் இல்லாமல் இந்த ட்ரிங்க்ஸ்களை நீங்கள் நீண்ட காலமாக பயன்படுத்தி வருவதாலுமே மஞ்சள் நிற பற்களுடன் நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். அடுத்ததாக புகைப்பிடிப்பதில் இருந்து வரும் நிக்கோட்டின் ஒரு ஆரோக்கியமற்ற அடிமைத்தனத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, இது உங்களுடைய பற்களில் மஞ்சள் அல்லது பழுப்பு நிற மேற்பரப்பு கரைகளை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து புகைப்பிடிப்பதால் பற்சிப்பிக்குள் ஆழமாக ஊடுருவக்கூடிய பிடிவாதமான மஞ்சள் கரைகளுடன் கருமையான பற்களுமே உருவாகிறது. அடுத்ததாக ஃப்ளூரைடு பற்களுக்கு நல்லது, அவற்றை பலப்படுத்தும். ஆனால் அதிகப்படியான ஃப்ளூரைடு ஃப்ளூரோசிஸ் எனப்படும் ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளிவிடும். ஃப்ளூரோசிஸ் உங்களுடைய பற்களில் மஞ்சள் அல்லது பழுப்பு நிற புள்ளிகளுக்கு வழிவகுக்கும். குழந்தைகளில் அதிகப்படியான ஃப்ளூரைடு பயன்படுத்துவது குழந்தைகளின் பற்சிப்பிக்கு சேதத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக பற்களின் தோற்றம் மாறுகிறது. நிரந்த நிரந்தர பற்கள் இன்னும் வளரும் நிலையில் இருக்கும் குழந்தைகளில் இது காணப்படுகிறது. ஃப்ளூரோசிஸ் பற்களில் மஞ்சள் கரைகளை ஏற்படுத்துகிறது. மேலும் வழக்கமான ப்ளீச்சிங் மற்றும் சுத்தம் செய்வதன் மூலம் அவற்றை அகற்றுவது கடினம். அடுத்ததாக சில உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்களுமே சிறந்த ஆரோக்கியத்திற்காக அடிக்கடி மருந்து எடுத்துக்கொள்கிறார்கள்.
எனவே தோல், குடல், சுவாச பாதை, சிறுநீர் பாதையில் பாக்டீரியா தொற்று ஏற்படாமல் தடுக்க பரிந்துரைக்கப்படும் ஆன்டிபயாட்டிக்குகள் கூட பற்களில் கரை படிவதற்கு வழிவகுக்கும். மஞ்சள் பற்களின் கரை வெளிச்சத்திற்கு வெளிப்பட தொடங்கும் போது அடர் பழுப்பு நிறமாக மாற தொடங்குகிறது. பற்களின் உட்புற கரைக்கு சிகிச்சை அளிப்பது கடினமானது, ஏனெனில் இது பற்சிப்பிக்கு கீழே உள்ள டென்டினை பாதிக்கிறது. ஒரு தாய் தனது கர்ப்பத்தின் இரண்டாம் பாதியில் டெட்ராசைக்ளின் நுண்ணுயிர் எதிர்ப்புகளை எடுத்துக்கொண்டாலோ அல்லது ஒரு குழந்தை எட்டு வயதுக்கு முன் அவற்றை எடுத்துக்கொண்டாலோ ஒருவருக்கு நிரந்தரமாக கரைபடிந்த பற்கள் இருக்கலாம். சில நேரங்களில் பற்களின் நிறமாற்றம் குடும்பத்திலிருந்தே கூட உருவாகும். பெற்றோரின் பற்களில் ஒன்று மஞ்சள் நிறமாக இருந்தால் உங்களுடையது இதே போன்ற நிறத்தை கொண்டிருக்கலாம். சிவப்பு பழுப்பு, சிவப்பு மஞ்சள், சாம்பல் மற்றும் சிவப்பு சாம்பல் ஆகியவை வெள்ளை பற்களின் நான்கு இயற்கையான நிழல்கள். மேலும் இந்த நிறத்தின் ஆழம் ஒரு ஸ்பெக்ட்ரம் முழுவதும் ஒளியிலிருந்து இருண்ட வரை மாறுபடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.